ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் நிர்வாகிகளுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதாவது தேர்தல் நடக்க இன்னும் ஐந்து மாதங்கள் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ள இந்தந்த வேலைகளெல்லாம் கண்டிப்பாக செய்து முடித்திருக்க வேண்டும் அப்படின்றக்கான ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு கண்டிஷனை விஜய் சார் போட்டிருக்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேன்பா, வாங்க அன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகேன்பா, நிர்வாகிகளுக்கு விஜய் சார் என்ன ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி தீபாவளி பண்டிகை முடிந்தவுடன் விஜய் சார் வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க முடிவெடுத்திருக்கிறாங்க. அதன் பிறகு பரப்புரை பயணத்தை தொடங்க திட்டமிட்டிருக்கிறாங்க. அதற்கான பணிகளை மேற்கொள்ள தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளுக்கு விஜய் சார் அறிவித்திருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது மாவட்டம், மாநிலம் என கிளை வர வந்து பாத்தீங்கன்னா உடனடியாக நிர்வாகிகளை நியமிக்க வேண்டும் அப்படின்னு விஜய் சார் உத்தரவு பிறப்பித்திருக்கிறாங்க. அதாவது மாவட்டம் முதல் கிளை வரை இன்னும் நிர்வாகிகள் தேர்வு செய்யல அப்படின்னா உடனடியாக தேர்வு செஞ்சு முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்னும் தேர்தலுக்கு ஐந்து மாதங்கள் தான் இருக்குது. சுற்றுப்பயணம் தொடங்குறதுக்கு உள்ளேயே இந்த வேலைகளை எல்லாம் உடனடியாக முடித்திருக்க வேண்டும் அப்படின்னு மாவட்ட மாநில நிர்வாகிகளுக்கு முக்கியமான உத்தரவை மாவட்ட தலைவர்களுக்கு இந்த ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.